ஒரு சேனலில் கூட நான் வந்து ஒரு பெரிய ஒரு திரைப்பட டைரக்டர், நடிகர், ஒரு நல்ல மாமனிதர், ஒரு சின்ன பிரச்சனையில் அவருடைய காலம், அவருடைய வினை, அவருடைய நேரம், அவருடைய நல்ல குடும்பத்தை, அவரை சுற்றி இருந்த நல்ல ஆதரவாளர்களை விட்டுட்டு இறந்துட்டாங்க. அதுக்காக அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எனக்கு ஒரு பெரிய இது வந்துச்சு.
அதே நாள் அதே தேதியில பிறந்த மற்ற குழந்தைகள் ஏன் ரஜினிகாந்த் ஆகல?
இல்லை வேணும்னே எல்லாரும் பேசுகிறாங்கன்னு சொல்லி நீங்களே என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்ற பதில் என்ன
இதெல்லாம் ஒரு தப்பான கேள்வி. இந்த மாதிரி கேள்விகளே வந்து வேணும்னே ஜோதிடத்தை ஏளனப்படுத்துறதுக்காக கேட்குற கேள்வி. இதுக்கு மேலேயெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. கடவுளே இல்லைங்கிறவங்க அவங்க குழந்தைகளுடைய திருமணத்தை எங்கே வச்சு பண்றாங்க? கோயிலில் வச்சு தான் பண்றாங்க. ஜோதிடமே இல்லை, ஜோதிடம் பொய்யுங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை யாராவது திருமணம் பண்ணியோ சனிக்கிழமை யாராவது இது வரைக்கும் திருமணம் பண்ணியிருக்காங்களா? நீங்க எனக்கு காட்டுங்க போ, நீங்க காட்டித்தான் தீரணும். ஆறு அறிவு உள்ளவனுக்கு மட்டும் ஜோதிடம் பார். ஆறு அறிவு உள்ளவன் மட்டும்தான் ஜோதிடம் பார்க்க வேண்டும். சும்மா வைக்கல 6 12 ராசிய. நீங்க சாமி கடவுள் இல்லை அப்படிங்கிறவங்க நாங்க வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோங்கிறீங்க. உங்க வீட்டில் ஒரு உங்களுடைய மருமகளோ உங்களுடைய குழந்தையோ கர்ப்பமா இருந்தா கிரகணத்தன்னைக்கு நீங்க வெளியே கூட்டு போயிட்டு வந்துருவீங்களா?
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சார்? வணக்கம் சார்.
வணக்கம் சாமி.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்ற பதில் என்ன சார்?
சாமி, இப்போ ஜோதிடம் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்களே தவிர அது வாயளவுக்கு தான் சொல்கிறாங்க. கடவுள் இல்லை அப்படிங்கிறவங்க அவங்க குழந்தைகளுடைய திருமணத்தை கோயிலில் வச்சு தான் பண்ணுறாங்க. கடவுளே இல்லைங்கிறவங்க அவங்க குழந்தைகளுடைய திருமணத்தை எங்கே வச்சு பண்ணுறாங்க? கோயிலில் வச்சு தான் பண்ணுறாங்க. ஜோதிடமே இல்லை, ஜோதிடம் பொய்யுங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை யாராவது திருமணம் பண்ணியோ சனிக்கிழமை யாராவது இது வரைக்கும் திருமணம் பண்ணியிருக்காங்களா? நீங்கள் எனக்கு காட்டுங்க போ, நீங்கள் காட்டித்தான் தீரணும். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் கடவுள் இல்லை ஜோதிடம் இல்லைன்னு மறுப்பு சொன்ன, ஜோதிடமே இல்லைன்னு மறுப்பு சொன்ன ஒருத்தர் செவ்வாய்க்கிழமை கல்யாணம் பண்ணாங்களா சனிக்கிழமை கல்யாணம் பண்ணாங்கன்னு யாராவது ஒருத்தர் காட்டுங்க. இதெல்லாம் பேசுறதுக்கு தாங்க சரியா இருக்கும். என்ன வேணாலும் பேசலாம். நீங்க இப்போ என்ன பேசலாங்கிறக்காக வேண்டி நீங்க என்ன வேணாலும் பேசுனா எல்லா ஜோசியர்கள்லாம் கேட்டு எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஜோதிடம் இல்லைன்னுலாம் அவ்வளோ எழுதிலாம் எல்லாருமெல்லாம் சொல்லிட்டுலாம் போயிட முடியாது. ஜோதிடத்தை பார்க்க ஜோதிடம் இல்லைன்னு யார் சொல்றாங்களோ அவங்க தான் அதிகமாக ஜோதிடத்தை பார்க்குறாங்க. அடுத்தவங்க பார்க்கக்கூடாது, அவங்க நல்லா இருந்துடக்கூடாது, அவங்க சேஃப்டியாக இருந்துடக்கூடாதுங்கிறக்காக வேண்டி அவங்க ஜோதிடம் இல்லைன்னு சொல்றாங்க சுயநலத்தில். இதுதான் உண்மை. ஜோதிடம் இல்லைங்கிறவங்க ஏதாவது நாங்கள் என்ன வேணாலும் பண்ணணும், நாங்கள் இப்போ நான் ஜோதிடத்தை நம்பலை, நான் செவ்வாய்க்கிழமை தான் கல்யாணம் பண்ணேன், நான் ஜோதிடத்தை நம்பலை, நான் என்னுடைய குழந்தைகளுக்கு நான் சனிக்கிழமை தான் பண்ணேன், நான் ஜோதிடத்தை நம்பலை, என்னோட குழந்தைகள் நான் திருமண பொருத்தமே பார்க்காம தான் பண்ணேன். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இல்லை கடவுளே இல்லைங்கிறாங்க, கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணல நாங்கள், என்னங்க பேசுறதுக்கு சரி, ஜோதிடம் இல்லைன்னு பேசுறதுக்கு சரி. அதெல்லாம் அவங்க தான் ஜோதிடத்தை ரொம்ப நம்புறாங்க. அந்த ரகசியத்தெல்லாம் நாங்கள் வெளியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒரு ஜோதிடர், அவர்கள் ஒரு வாடிக்கையாளர்கள்.
அளவாக தான் நாங்கள் சொல்லணும்.
ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்றாங்க, பண்றவங்களும் இருக்காங்க. ஜோதிடத்தை வாய் வழியா சொல்லுவாங்க, உள்ள நம்ப மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. அப்படி பார்த்தா ராமருக்கு கல்யாணம் ஆனப்போ 9 நவரிஷிகளை வச்சுதான் அவங்களுக்கு திருமணம் ஆச்சு.
ஓகே ஓகே ஓகே.
ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனாலுமே 14 வருஷம் வனவாசம் போவாங்க அப்படின்னு யாருனாலையுமே ஒரு ஜோதிடர்னால கூட சொல்ல முடியலையே.
அதாவது வந்து சாமி,
அப்போ எப்படி நான் வந்து இந்த ஜாதகத்தை நம்புறது அப்படின்னு கேட்கறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ உங்களை பார்த்து ஒன்று கேள்வி கேட்குறேன்.
ம்.
ராமாயணத்தினுடைய உண்மை கருவென்ன? ஒரு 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 தனி மனிதனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த பெண் குழந்தை தான் அந்த தகப்பனுக்கு முழுசு, உலகமே அந்த பெண் குழந்தை தான் அப்படிங்கிறது தான் கரு. ஆனா ராவணன் சீதையை சிறையெடுத்தான்னு நீங்க கதையை கொண்டு வந்துட்டதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. உலகத்தையே அடக்கிய ராவண ஈஸ்வரன் சீதையின் மீது பற்று வந்திருந்துன்னா, பாசம் வந்திருந்தா வில்லெடுத்து உடைச்சிருப்பாரு. ராவனுடைய விந்துக்கு பிறந்தவள் சீதையின் ஒரு கதை இருக்காது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கதைகள் எல்லாம் திட்டமிட்டு மாற்றப்பட்டது. இடையில வந்த நபர்கள் யாருன்னு சொல்ல விரும்பலைங்க. யாரும் இடையில வந்தவங்க அவங்க வாழணுங்கிறக்காக வேண்டி, அவங்க உலகத்தை ஏமாத்தணுங்கிறக்காக வேண்டி மாற்றப்பட்டதான் கதை. அதனால நீங்க புராண கதைகளோட போய் நீங்க ஜோதிடத்தையெல்லாம் இணைக்கும் போது அதெல்லாம் நிறைய பேச வேண்டியது வரும், நல்லா இல்லை. அதனால அதெல்லாம் சும்மா பேசுறதுங்க, ஓகேங்களா? அதெல்லாம் வேற.
சரிங்க சாமி. 9 கோள்கள் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்றீங்க. எல்லாருமே, நீங்கன்னு இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே 9 கோள்கள் இருக்கு அப்படின்னு பதிவு பண்றீங்க. ஏன் 9 கோள் இருக்கு? 10 இருக்கக்கூடாதா? 12 இருக்கக்கூடாதா? 15 இருக்கக்கூடாதா? அது ஏன் 9ன்னு சொல்லிட்டு நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
நீங்கள் ஒரு தகுதியான ஜோதிடர், ஜோதிடத்தை புரிந்து கொண்டவர். எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஜோதிடத்தை படிச்சிருப்பீங்களோன்னு எனக்கு கொஞ்சம் டவுட் வருது. ஏன்னா 9 கோள்கள் மட்டும் ஏன் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் சொல்றாங்க? இதுக்கு என்ன காரணம்? யாருமே பதிலே சொல்றது இல்லையே. ஏன் 10வது கோளா மாந்தி இருக்கிறது, 11வது கோளா யுரேனஸ் இருக்கிறது, நெப்டியூன் இருக்கிறது, புளோட்டோ இருக்கிறது, இது எல்லாம் ஜோதிடத்தில் கோள்களா முழுசா எடுத்துக்காம ஏன் 9 பேர் மட்டும் எடுக்கிறீங்க?
ம்.
அதான் உங்களுடைய கேள்வி.
அதுதான் கேள்வி.
நவக்கோள்கள் அப்படிங்கிறீங்க ஜோதிடத்துல. ஜோதிடம் என்பதே நவக்கோள்களை மையமாக வைத்துத்தான் ஜோதிடம்னு நாங்க சொன்னோம். உலக ஜோதிட நண்பர்கள் சொல்றாங்க. ஏன் மற்ற கோள்களெல்லாம் எடுத்துக்கல, ஏன் நவக்கோள்களை மட்டும் எடுத்துக்கிறீங்க அப்படித்தானே கேட்கறீங்க?
ஆமா.
இந்த நவக்கோள்களை மட்டும் ஏன் எடுத்துக்கொண்டீர்கள் அப்படிங்கிறக்கான உண்மையான பதில் இது வரைக்கும் ரகசியமாக இருந்தது, பேசப்படாதது, பேசாமல் மறைத்தது. உலகத்தில் பிறந்த அத்தனை உயிரினங்களுக்கும் நவத்வாரங்கள் மட்டும்தான் இருக்கிறது. ஒரு துவாரம் இயங்கவில்லை என்றால், ஒரு துவாரம் சரியா இல்லை என்றால் ஊனம் என்று பெயர். நவ துவாரங்கள் தான் இருக்கிறது. அதனால் நவக்கோள்களை நாம் எடுத்துக்கொண்டோம். நீங்கள் வாழ்வதற்கு, நீங்க வெற்றியடையிருக்குல்ல, நீங்க சாதிக்கிறதுக்கல்ல, நீங்க ஏதாவது பண்றதுக்குல்ல, நீங்க உயிருடன் வாழ்வதற்கு மிக முக்கியமானது நவத்துவாரங்கள். இதுல கூட நீங்க ஒரு குழப்பத்துக்கு வரலாம். அப்போ தாய்களுக்கு போற்றுதலுக்குரிய உலகையே உலகமே வணங்கக்கூடிய தாய்மார்களுக்கு அப்போ இன்னும் துவாரங்களை நீங்கள் 2 துவாரங்களை சேர்த்த முடியாதுன்னா அது வேற, அது அந்த காலகட்டம், அது வேற. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களுக்கும் நவ துவாரங்கள் தான். வலது நாசி சூரியன், இடது நாசி சந்திரன், செவ்வாய், புதன், குரு, ஓகேங்களா, சுக்கிரன் மர்மஸ்தானம், சனீஸ்வர பகவான் மூலஸ்தானம், வலதுகண் ராகு, இடதுகண் கேது. இதுதான் உண்மை. இந்த 9 நவத்வாரங்களை மையமாக கொண்டு இந்த 9 தான் ஒரு மனிதனுடைய உயிர் வாழ்வதற்கு மிக முக்கியமான துவாரங்கள் அப்படிங்கிற மாதிரி வச்சு நமது முன்னோர்கள் நவக்கோள்களை மட்டும் எடுத்துக்கொண்டார்கள். இதுதாங்க உண்மையான பதில். அதனால தான் நாங்கள் நவக்கோள்களை மட்டும் நாங்கள் எடுத்துட்டோம். இதை தாண்டி நீங்கள் அறிவாளிகளாக இருந்தால் நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நவக்கோள்களுக்கு இதுதான் உண்மையான ஆதாரம். அதனால் நீங்கள் எத்தனை ராசிகளுக்குள்ளே போனாலோ, எத்தனை மற்ற நிலைகளுக்குள்ளே போனாலோ, நீங்கள் இன்னும் என்னென்ன பண்ணினாலோ, இந்த 9 தான் உலகை ஆட்டுவிக்கிறது. இந்த 9 பேரும் தான் உங்களுடைய கர்மா வினை கர்மாவினுடைய ஏவலாட்கள். நீங்கள் செய்த வினையினுடைய ஏவலாட்கள் இந்த 9 பேரும் தான். இந்த 9 பேரும் தான் விளையாடுவாங்க.
நவக்கோள்கள் ஏன் எடுத்தோம், மிச்ச கோள்களை ஏன் எடுக்கல அப்படின்றதுக்கு ஒரு பதில் கொடுத்துருக்கீங்க. அப்படி பார்க்கும்பொழுது ராசிகளுமே 12 எடுத்திருக்கீங்களே, அதுக்கு என்ன காரணம்? 50 எடுக்கலாம், 50 எடுக்கலாம், 60 எடுக்கலாம், இல்ல 12க்கு மேல தாண்டி ஒரு 15 எடுக்கலாம், 35 எடுக்கலாம், இப்படி எடுக்கலாமே. அதை விட குறைச்சும் எடுக்கலாமே, 8 எடுக்கலாம், 10 எடுக்கலாம். ஏன் 12 எடுத்திருக்கீங்க? அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
9 பேரும் அந்த 12 ராசிகள் கொண்ட மைதானத்தில் விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னதுனால ஏன் 12 ராசி மட்டும் எடுத்தீங்கன்னு கேட்குறீங்க.
ஆமா.
ஏன் 20 எடுத்திருக்கலாம், 60 எடுத்திருக்கலாம். ஏன் 12 ராசிகள் மட்டும் நமது மகான்கள் 12 ராசியை மட்டும் கொடுத்துட்டு போனாங்கன்னா, அறிவாளிகளுக்கு மட்டும் ஜோதிடம் பாருங்கள். சிம்மத்திலிருந்து மகரம் வரை ஆண் தன் ஆண் ஒரு பிரிவு, 6 ராசிகள். கடகத்தை மையமாக கொண்டு சிம்மம் என்பது ஆண் ராசி, அங்கிருந்து ஆரம்பிச்சு போறது ஆண் தன்மை. கடகத்திலிருந்து போறது பெண் தன்மை. அதில் 6 ராசிகள், இதில் 6 ராசிகள், 6 6 பிரிச்சாங்க. 2 பிரிவு ஆண் பெண் அப்படின்னு 2 பிரிவை பிரிச்சாங்க. ஏன் 6 வச்சுட்டாங்கன்னா, 6 அறிவு உள்ளவனுக்கு மட்டும் ஜோதிடம் பார், 6 அறிவு உள்ளவன் மட்டும்தான் ஜோதிடம் பார்க்க வேண்டும். சும்மா வைக்கல 6 12 ராசிய, 6 அறிவு இருக்கிறவனுக்கு பாரு. அதுல அன்றைக்கு சொன்னது அந்த மாதிரி சிந்தனையில வச்சுட்டு போனாங்க, 6 அறிவு இருக்கிறவனுக்கு பாருன்னு சொல்லி. ஆனா இன்றைக்கு 6 அறிவை 6வது அறிவை தாண்டி ஜோதிடர்களும் சரி வாடிக்கையாளர்களும் சரி எங்கேயோ தப்பாக வளர்ந்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது. ஆனால் ஜோதிடம் 12 ராசிகள் தரப்பட்டது. 100% 6 அறிவுள்ள ஒரு நபருக்கு நாம் ஜோதிடம் பார்த்தால் அவன் ஏற்றுக்கொள்வான், அதை பயன்படுத்தி கொள்வான், அவன் தர்ம நிலையில் வாழ்வான், அதற்கான சூழ்நிலையில் இருப்பான். அதை சொல்வதற்கும் ஜோதிடனுக்கும் அந்த ஆறறிவு இருக்க வேண்டும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஆணாகவும் பெண்ணாகவும் ஆறாறாக பிரிச்சதுக்கு காரணமே ஆறறிவை மையமாக கொண்டுதான். இதில் எந்த சந்தேகம் இல்லை சாமி.
நீங்க சொல்ற அதே 6 அறிவு இருக்கிற மனுஷங்க தான் ஜோதிடத்தை நம்பாம இருக்காங்க. ஜோதிடத்தை நம்பாம இருக்கிறவங்க தான் 9 நவக்கோள்கள் மட்டும் என்ன பண்ணிட போகுது அப்படின்னு இருக்காங்க.
ஓகே, இல்லை அதாவது சாமி, ஆறறிவு இருக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி உங்களுக்கு 9 கோள்களை நம்பாதவர்கள், ஜோதிடத்தை நம்பாதவர்கள் அப்படின்னு எல்லாம் வெளியே பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டு கேள்விக்கு சொன்ன பதில் தான் வெளி உலகத்திற்குள் பேசிக்கொள்ளலாம்.
அவங்களுக்கு நீங்க சொல்ற பதில் என்னவா இருக்கும்?
ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடியவர்கள் ஏன் நல்ல நேரம் பார்க்காம போய் தேர்தல் போட்டுருவீங்களா? கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒரு தடவை அம்மா கிருத்திகை நட்சத்திரத்தில் போய் வேட்புமனு தாக்கல் பண்ண சொன்னாங்க. டோட்டலாக வாச விட்டாச்சு. இங்கே நான் சவால் விடுறேன், வேண்டாங்க. நீங்கள் இந்த 4 நட்சத்திரம், திதி, யோகம் இதெல்லாம் பெரிய விஷயம். கரணம்னு சொல்லி ஒரு துளியூண்டு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லியிருக்கு ஜோதிடத்தில். இதில் அந்த கரணத்தில் 11 கரணம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் சதுஸ்பாதம்னு ஒரு கரணம் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த சதுஸ்பாத கரணத்தன்னைக்கு ஜோதிடம் இல்லைன்னு சொல்கிறவங்க யாராவது ஒருத்தர் ஒரு தொழில் துயங்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா? சதுஸ்பாத கரணத்தன்னைக்கு நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா? நான் சவால் விடுறேன். என்ன எதுக்கு வேணாலும் நான் சவாலுக்கு ரெடியாக இருக்கேன். சதுஸ்பாதம் புழு. அப்போது சதுஸ்பாதத்தன்னைக்கு நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குனீங்கன்னா புழுவாக துடிச்சு போயிடுவீங்க. சதுஸ்பாதத்தன்னைக்கு நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் மரணத்தை நீங்கள் சாமி, நீங்கள் அமாவாசை திதியில் இறப்பவர்கள் நீண்ட காலம் கஷ்டப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். மரணம் போய் நீங்கள் ஜிஹெச்லையோ ஒரு ஹாஸ்பிட்டலையோ போய் இன்றைக்கி போய் ஒரு கணக்கெடுத்து பாருங்கள். அமாவாசை அன்னைக்கு இறந்தவங்களுடைய லிஸ்ட் என்னன்னு பாருங்கள். நீண்ட காலமாக எப்படா இவன் ஜாவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் அமாவாசையில் சாகுறாங்க. ஆனால் பௌர்ணமியில் சாகிறவங்களை பாருங்கள், விபத்து, எதிர்பாராத சூழ்நிலை, நல்லா வாழ்ந்துட்டு இருந்து அல்லது ஏதோ அட்டாக் மாதிரி ஏதோ ஒரு உடனடியாக எதிர்பார்க்காமல் இறப்பவர்கள். இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? இதெல்லாம் மாற்றவே முடியாது. இந்த நாளில் அமாவாசை வருது அப்படின்னா வரதான் செய்யுது. இந்த நாளில் பௌர்ணமி வருதுன்னா வரதான் செய்யுது. இந்த கிரகணம் வருதுன்னா வரதான் செய்யுது. நீங்கள் சாமி கடவுள் இல்லை அப்படிங்கிறவங்க நாங்கள் வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோங்கிறீங்க. உங்கள் வீட்டில் ஒரு உங்களுடைய மருமகளோ உங்களுடைய குழந்தையோ கர்ப்பமாக இருந்தால் கிரகணத்தன்னைக்கு நீங்கள் வெளியே கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவீங்களா? தெரியாமல் கேட்குறேன். இல்லை கிரகணத்தன்னைக்கு வெளியே வந்து உட்காந்து சூரிய ஒளி படுற மாதிரி உணவு அந்த குழந்தைய சாப்பிட சொல்லிடுவீங்களா? எல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கு சாமி. இது என்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா, யார் வேண்டுமானாலும் ஜோதிடத்தை எப்படி வேண்டுமானாலும் எடுத்துகிட்டு போகிறதுனால இதை வந்து ஒரு சிலர் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அந்த பாதிப்பை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க இதில் திணிக்கிறாங்க. நான் அவங்களையும் முழுசாக தப்புன்னு சொல்லிட முடியாது. நானே இதில் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். ஒரு சேனலில் கூட நான் வந்து ஒரு பெரிய ஒரு திரைப்பட டைரக்டர், நடிகர், ஒரு நல்ல மாமனிதர், ஒரு சின்ன பிரச்சனையில் அவருடைய காலம், அவருடைய வினை, அவருடைய நேரம், அவருடைய நல்ல குடும்பத்தை, அவரை சுற்றி இருந்த நல்ல ஆதரவாளர்களை விட்டுட்டு இறந்துட்டாங்க. அதுக்காக அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எனக்கு ஒரு பெரிய இது வந்துச்சு. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் வந்து பேசுறதுக்கு சரியாக இருக்கும், பேசலாம், ஜோதிடம் இல்லைன்னு பேசலாம், கடவுள் இல்லைன்னு பேசலாம், என்ன என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் உண்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, கடவுள் மறுப்பில் இருப்பவர்கள் கடவுளை வணங்காமல் இல்லை, கடவுள் சார்ந்த தொடர்புகளுக்கு போகாமல் இல்லை. ஜோதிட மறுப்பில் இருப்பவர்கள் அவங்க குழந்தைகளுக்கு ஜோதிடத்தை பார்க்காம எதையும் செய்கிறதில்ல, எதையும் பண்ணுறதில்ல. நான் சாதாரண ஒரு ஸ்கூலில் சேர்த்தணுன்னா கூட நல்ல நாளான்னு பார்த்து தான் சேர்த்துறாங்க. என்ன படிக்கணும்னு சேர்த்தா மேலே படிக்க வைக்கிறாங்க. உதாரணமாக இது எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுடைய குழந்தைகளும் மும்மொழி கல்வியில், 4 மொழி கல்வியில், 5 மொழி கல்வி, 2 மொழியை தாண்டாதவன் முட்டாளுங்கிற அளவுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி மந்தராச்சலம் வந்து ஏன் இன்னும் அப்படியே இருந்துட்டு இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தாய்மொழியை தவிர வேறு மொழிக்கு நான் போகாதனால. இன்றைக்கி எனக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்துன்னு என்னுடைய சூழ்நிலை என்ன வேறு மாதிரி போயிருக்கும். அப்போ எல்லாமே ப்ராக்டிக்கலாக வரதான். இப்போ உதாரணமாக மொழியை எடுத்துக்கோங்களேன், எல்லாம் எந்த அமைச்சர் வீட்டு குழந்தைங்க ஹிந்தி படிக்காமல் இருக்காங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். எந்த அரசியல்வாதிக ஹிந்தி படிக்காமல் இருக்காங்க? ஆனால் மற்றவங்களை மட்டும் படிக்க வேண்டாங்கிறாங்க. அந்த மாதிரி ஜோதிடத்தை பயனடைகிறவங்க நம்ம மட்டும் பயனடைஞ்சுக்கோ, வேற யாரும் பார்க்க வேண்டாங்கிறக்காக வேண்டி ஜோதிடத்தை பொய்யுங்கிறாங்க. கடவுளை வணங்கினா நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிறவங்க நம்ம மட்டும் வணங்கி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடவுளை வணங்க வேண்டாங்கிறாங்க. இதுதாங்க உண்மை. இது பேசுறதுக்கு சரியாக இருக்கும், ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கடல். ஒரு இதெல்லாம் இதை தொடணுன்னால ஒரு பிராப்தம் வேணும். அவங்களும் பண்ணாமல் இல்லைல்ல, அதெல்லாம் போய் வேணும்னு பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
அதே மாதிரி பெரிய பெரிய சேனல்களா இருக்கட்டும், சின்ன சின்ன யூடியூப் சேனலா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ஒரு கேள்வி ஜோதிடர்களை நோக்கி வச்சுட்டே தான் இருக்காங்க. ஒரே வீட்டில் பிறந்த ரெட்டை குழந்தைகளுக்கு வந்து ஏன் ஒரே மாதிரி ஜாதக அமைப்பு இல்லை? அதுக்கு வந்து எந்த ஜோதிடர்களுமே இன்ன வரைக்கும் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கவே இல்லை. உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
அதாவது சாமி, இரட்டை குழந்தைகள் அப்படிங்கிறத பார்க்கறக்கான கணிதங்கள் இன்றல்ல, ஆதி காலத்திலிருந்தே தரப்பட்டிருக்கிறது. இப்போ இதுக்குமே வந்து நிறைய அறிவாளிகள், ஜோதிடத்தை மறுப்பு கூறுபவர்களில் ஜோதிடத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் ஏதோ அறிவாளிகள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அது நீங்கள் கேபிக்கு போனாலோ அல்லது சஷ்டி அம்சத்துக்கு போனாலோ நீங்கள் எந்த கணக்கு போனாலும் மாறுறதே இல்லை, ரெண்டு பக்கத்தில் பிறந்திருக்கு, ஒரு 3 நிமிஷத்தில் பிறந்துருச்சு, 5 நிமிஷத்தில் பிறந்துருச்சு, இப்படி எல்லாம் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க. இதை விட இன்னொன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தை பிறந்த நேரம் நாங்கள் குறித்த நேரம் அல்ல, நாங்கள் குறித்த நேரம் வேற, நாங்கள் குறித்த நேரம் வேறு, குழந்தை பிறந்தது ஒரு நேரம், நாங்கள் குறித்தது ஒரு நேரம். அந்த நாங்கள் குறித்து கொடுத்த நேரத்துக்கு நீங்கள் ஜாதகம் கணக்கு போட்டிங்கன்னா அது தப்பு தானே, அப்போ நீங்கள் இப்போ தப்பான நேரத்துக்கு தானே கணக்கு போடுறீங்க, இப்படியெல்லாம் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சொல்கிற தொலைக்காட்சி சேனல்கள் எல்லாம் இது மாதிரி விவாதங்களை நம்ம பார்க்குறோம், நானும் உட்காந்துருக்கேன். அப்போது இதுகளுக்கெல்லாம் உண்மையான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இரட்டை குழந்தைகள் இப்போது ஜாதகம் ரெண்டு ஒன்றாவே இருக்குது, தாய் தந்தையும் ஒன்று, அவர்களுடைய கர்ம நிலையும் ஒன்று, இதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. சரி, பெயர் வேறாகத்தான் இருக்கும்.
ரெண்டு பேருக்கு ஒரே பேர் வைப்பீங்களா?
இல்ல, வேற பேர் தான் வைப்போம்.
இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க முகேஷ் அம்பானி அவருடைய பெயரில் கேஸ் இருந்ததால் அவர் பணக்காரர் ஆகிட்டே இருக்கிறாரு. நீங்களே தான் சொல்கிறீங்க அனில் அம்பானி நில் இருந்தனால அவர் திவால் ஆகிட்டார். நீங்கள் தான் சொல்கிறீங்க. பேருக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தை நீங்களே தான் கொடுக்குறீங்க இல்லையா? அப்போ பெயர், இரட்டை குழந்தைகளில் பெயருக்கும் முக்கியத்துவம் இருக்கிறது. இந்த ஜனனத்தில் இரட்டை குழந்தைகளாக பிறந்திருக்கலாம். ஆனால் ஜோதிடம் என்பது முன்ஜென்ம கர்மாவையும் பார்த்துத்தான் பேச வேண்டும். முன்ஜென்மத்தில் செய்த பூர்வ புண்ணியம் இருக்கிறது. இவன் இந்த ஜாதகன் முன்ஜென்மம் இருந்திருக்கிறதா, அப்போ இவர் என்ன பண்ணியிருப்பா? ஜோதிடம்ங்கிறது அதை மையமாக வச்சு தான் நகர்த்திட்டு போகிறது. அப்போ அதில் மாறுபடும். இரட்டை குழந்தைகளுக்குமே ஒருவர் காவலராக, ஒரு காவல்துறையிலும் இன்னொருத்தர் திருட்டுத்துறையிலும் இருக்காருன்னா அது வந்து கணிதத்திலையும் எடுத்துடலாங்க. ரொம்ப பக்கத்தில் ஒட்டி பிறந்திருந்ததுன்னா அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகனுடைய பெயரியல், பெயர் சம்மந்தப்பட்டது, பார்க்கக்கூடிய நேரம். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, பார்க்கக்கூடிய நேரம். இப்போ ஜாதகமே இல்லாமல் பிரசன்னம் பார்க்குறது அது ஒரு கணிதம் இருக்குது, மிகப்பெரிய சப்ஜெக்ட் அது. அதுக்கு பேரே பிரசன்னம். நஷ்ட ஜாதகம், ஜாதகம் இல்லாமல் வந்து உட்காந்து இவனுடைய பிரச்சனை என்னன்னு பார்க்குறது தான் பிரசன்னம். அது நான் கோள்கள் பிரசன்னமாகி நம்மளுக்கு சொல்லும். அதனால தான் இது பிரசன்னமாகவே வச்சுட்டாங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளெல்லாம் வச்சு இரட்டை குழந்தைகளுக்கு நாம ஜோதிடத்திலையும் கணிதங்கள் நிறைய இருக்குங்க. கோள்களின் கோலாட்டத்திலேயே மூன்றாம் பாகத்தில் எனது குருநாதர் தவத்திரு மகரிஷி அவர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள். அதே மாதிரி போற்றுதலுக்குரிய ஈரோடு சுயம்பிரகாசம் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு கணிதத்தை காட்டியிருக்காங்க. இப்படியெல்லாம் நிறைய இருக்குங்க. அதனால் இரட்டை குழந்தைகள் அப்படிங்கிறது இது வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா இரட்டை குழந்தைகளுக்கு பதில் சொல்ல முடியுமா, இரட்டை குழந்தைகளுக்கு பதில் சொல்ல முடியுமானா இரட்டை குழந்தைகள் தான். ரெண்டு பேர்த்து ஜாதகம் ஒன்றாவே தான் இருக்கும். மாறாமையே இருந்தால் கூட பெயர் ரெண்டும் மாறுபடுகிறது. அந்த முதல் ஜாதகத்தை தொட்ட நேரமும் பலன்கள் பேசுகிற நேரமும் ரெண்டாவது ஜாதகத்தை பலன்கள் தொட்டு பேசுகிற நேரமும் மாறுபடுகிறது. அதுலேயே நாங்கள் பிரித்து எடுத்துருவோம் பலன்களை. இதுதான் உண்மை.
சரி, அப்போ ஏன் சார் இப்போ ரஜினிகாந்த் பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 12/12 அந்த தேதி மாதத்துல பிறந்திருக்காரு.
ம் ம்
அதே நாள் அதே தேதியில பிறந்த மற்ற குழந்தைகள் ஏன் ரஜினிகாந்த் ஆகல?
இல்லை வேணும்னே எல்லாரும் பேசுகிறாங்கன்னு சொல்லி நீங்களே என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் உண்மை. அதான் இல்லை கரெக்டு இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், நீங்கள் அப்படியே வைங்க.
எல்லா இடத்துலயுமே இந்த கேள்வி இருக்கதான் செய்யுது.
நீங்கள் சொல்கிறதே அறிவாளியாகவே இருக்கலாம், நீங்கள் பேசுகிறதே சரியாகவே இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்ல. ரஜினிகாந்த் பிறந்த நேரத்தில் பிறந்த குழந்தைகளை ஏன் ரஜினிகாந்த் ஆகலை? இது உங்களுடைய கேள்வி. ரஜினிகாந்துடைய அப்பா அம்மா யார்? பதில் சொல்லுங்க. எனது அன்பு தலைவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய அப்பா அம்மா யார்? அவர் பிறந்தது எங்க? அவருடைய தாத்தா பாட்டி என்ன? அவருடைய பூர்வீகம் என்ன? அவருடைய தொடர்ச்சியான கர்மா என்ன? இருக்கா இல்லையா? அந்த நேரத்தில் பிறந்த மற்ற குழந்தைகளுடைய அப்பா அம்மா யார்? அவங்களுடைய கர்மா என்ன? அவங்களுடைய தாத்தா பாட்டி என்ன? அவங்களுடைய சூழ்நிலை என்ன? என்னங்க இதெல்லாம் அடிப்படையில் பேசிக்காவே மாறுபடுதுன்னு உங்களுக்கே தெரியும். ரஜினிகாந்த் பிறந்த நேரத்தில் ஏன் மற்ற குழந்தைகளை ரஜினிகாந்த் ஆகல? ரஜினிகாந்த் பிறந்த நேரத்தில் ஏன் ரஜினிகாந்த் ஆகல? இதெல்லாம் வேணும்னு பேசுறது. பதில் சொல்ல தெரியாம ஆறாது இருந்தா
இது நாங்க கேட்க வேண்டிய கேள்வி இல்லை இல்லையா? எல்லாருமே வெளியே பேசிட்டு இருக்காங்க, அதை தான் நம்ம கேக்குறோம்.
அதைத்தான் சாமி நானும் பதில் சொல்றேன் உங்களுக்கு. உங்களுக்கு பதிலே நான் அதை தான் சொல்றேன், உங்களுக்கு மட்டும் சொல்ல, கேட்குற அத்தனை பேருக்கு தான் நானும் சொல்றேன். ரஜினிகாந்த் முதல்வரான ரஜினிகாந்த் பிறந்தப்ப பிறந்தவங்களாம் ஏன் ரஜினிகாந்த் ஆகலை அப்படின்னு கேள்வி கேட்கறது சரியாக தான் இருக்கும். அதைத்தான் நான் உங்களுக்கு பதிலாக தரேன். ரஜினிகாந்த் அவர்களுடைய அதே நேரத்தில் பிறந்திருந்தா கூட, அதே நேரத்தில் பிறந்திருந்தா ஒரு 10 குழந்தைகள் பிறந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. உலகம் பூரா ஏன் ரஜினிகாந்த் ஆகலைன்னா அவங்க ஏதாவது ஒரு துறையில் பிரகாசித்து கொண்டுதான் இருப்பார்கள். புரிஞ்சுதுங்களா? அது எந்த துறைங்கிறது அவங்களுடைய தாய் தந்தை, அவர்களுடைய வம்சம், அவருடைய தாத்தா பாட்டி, அவருடைய சூழ்நிலை, இதுக்கு முடிவு செய்யும். என்ன சொல்றோம்ல, தாயை போல புள்ள நூலை போல சேலைன்னு. அவங்க தாத்தாவுடைய புத்தி அப்படியே இருக்குன்னு சொல்றோமே இல்லையா? இருக்கா இல்லையா? அப்ப ரஜினிகாந்துடைய அப்பா அம்மா வேற, அந்த நேரத்தில் பொறுத்த குழந்தைகளுடைய அப்பா அம்மா வேற தானே. அவங்க தாத்தா பாட்டி வேற, இவங்க தாத்தா பாட்டி வேற தானே. கேள்வி எது வேணாலும் கேட்கலாங்க, எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். கேட்கறது ஈஸி. ஜோதிடத்தை மட்டுமே, ஜோதிடம் இல்லாம யாரும் ஒன்றும் பண்றதில்ல. நாளைக்கு மோகனாவிற்கு ஒரு விசேஷம்னாலும், உங்களுடைய இதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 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 சின்ன விசேஷம்னால நீங்கள் ஜோதிடத்தை பார்க்காம, ஜாதகம் பார்க்காம, டேட் ஃபிக்ஸ் பண்ணாமலே உங்கள் சௌகரியத்தை பண்ண மாட்டீங்க. ஓகேங்களா? ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, கேள்வி கேட்கும்போது மட்டும் அது இல்லை இது இல்லைங்கிற அதெல்லாம் இல்லை சாமி. ரஜினிகாந்துடைய கேள்விக்கு இது நிறையா சேனலில் நானும் பார்த்துட்டேன். ஒரு சர்வசாதாரணமாக சொல்லுவாங்க, ரஜினிகாந்த் பிறந்த பக்கம் பிறந்த குழந்தைங்க ரஜினிகாந்த் ஆகலை அப்படின்னா அவருடைய தாய் தந்தை வேற, அவருடைய வம்சம் வேற, அவருடைய தாத்தா பாட்டி வேற, அவருடைய பூர்வ புண்ணியம் வேற. அதனால் என்னென்னா இதெல்லாம் வேணும்னு கேட்குற சாமி, இதெல்லாம் ஒரு தப்பான கேள்வி. இந்த மாதிரி கேள்விகளே வந்து வேணுனே ஜோதிடத்தை ஏளனப்படுத்துறதுக்காக கேட்குற கேள்வி. இதுக்கு மேலேயெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. இது மாதிரி பேசுகிற அத்தனை பேருக்குமான பதில் இது. இது உங்களுக்கு சொன்ன பதில் இல்லை. இது வரைக்கும் யாரெல்லாம் இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்களா அவங்களுக்கெல்லாம் சொன்ன பதில் இது.
இப்ப இது வரைக்கும் வந்து நம்ம நிறைய கேள்விகள் கேட்டிருக்கோம். அது நம்மளா கேட்ட கேள்வி இல்லை, பிறர் வந்து நிறைய சேனல்கள்லையும் சரி நிறைய ஊடகங்கள்லையுமே இந்த மாதிரி விஷயங்களை ஜோதிடர்கள் மேல வந்து கேள்வியா ஒண்ணு வச்சிருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல தகவல்களை கொடுத்துருக்கீங்க. நிறைவா ஒரே ஒரு கேள்வி, எல்லா தொலைக்காட்சியிலையுமே வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஏதோ ஒரு ஷோ நடக்குது அப்படின்னா அந்த ஷோல வந்து குறிப்பிட்ட ஜோதிடர்களை எல்லாரையுமே வர வச்சு நீங்க ஜோதிடம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல உங்களால ப்ரூவ் பண்ண முடியலையே, ஏன்?
சாமி, நானும் பார்க்குறேன். நீங்கள் கேட்குற கேள்வி, நிறைவாக கேட்குற கேள்வியும் சரி, ஆரம்பிக்கும் போது கேட்குற கேள்வியும் சரி, எல்லாமே வில்லங்கமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டிருக்கிற கேள்வி இது வரைக்கும் கேட்ட கேள்வியிலே வில்லங்கமான கேள்வி. தொலைக்காட்சிகளில் நிறையா ஜோதிடர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஜோதிடத்தை கிண்டல் பண்ணுறாங்க, அல்லது ஜோதிடத்தை பற்றி ஏதோ பேசி அவங்கள ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிறீங்க. எந்த தொலைக்காட்சியில் எந்த நிகழ்ச்சி ஒரு தகுதியானவங்க இல்லாமல் பண்ணியிருக்காங்க? எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதற்குன்னு ஒரு தகுதியை தேர்வு பண்ணி அதை ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அப்புறம் தான் பண்ணுறாங்க. ஆனால் ஜோதிடர்களை மட்டும் அப்படி இல்லை. என்ன பண்ணுறாங்க? கருப்பாக இருக்கிறவங்க ஓரமாக உட்காருங்க, சிவப்பாக இருக்கிறவங்க சென்ட்ரலில் உட்காருங்க, பட்டு வேஷ்டி பட்டு சட்டை கட்டி இருக்கிறவங்களும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் உட்காருங்க, விலையுயர் இப்படித்தானே நீங்கள் பண்ணிக்கிறீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். முதல்ல நீங்கள் ஜோதிடர்களுக்கு முக்கியத்துவம் தர்றீங்களா எந்த நிகழ்ச்சியில்? இப்போ சூப்பர் சிங்கர் துவங்கி எத்தனை நிகழ்ச்சி இருக்குது, அதில் செக் பண்ணாமல் அப்படியே கொடுத்துட்டீங்களா? அப்படியே கூப்பிட்டு உட்கார வச்சிட்டிங்களா? அப்படியே நடிக்க சொல்லிட்டீங்களா? எந்த சேனல்லையாவது அதற்கு ஏதாவது இருக்கான்னு பார்க்குறீங்களா? இல்லை. ஆனால் ஜோதிடத்தை மட்டும் அப்படி இல்லை. யாரையாவது கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள கிண்டல், ஜோதிடத்தை கிண்டல் பண்ணணுங்கிறக்காக வேண்டி உங்களுக்கு சாதகமான நபர்களை நீங்கள் உட்கார வச்சு உங்களுக்கு நிகழ்ச்சியை சாதகமாக பண்ணிக்கிறீங்க. இப்போ நானும் பல நிகழ்ச்சிகள் இருந்திருக்கேன். இது வரைக்கும் நான் இருந்த எந்த நிகழ்ச்சியிலும் எனக்கு தெரிஞ்சு ஜோதிடத்தை தப்பான நோக்கத்தில் கொண்டு போகிறக்கு நான் இது வரைக்கும் விட்டதே இல்லை. என்னுடைய நிகழ்ச்சி உலகம் பார்த்திருக்கும், உலகம் பல நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கும். எந்த நிகழ்ச்சியும் ஜோதிடர்களால் தான் இந்தியா வல்லரசாகாமல் போயிருச்சு அப்படின்னு சொன்ன கேள்விக்கு கூட நான் பதில் சொல்லியிருக்கேன் தொலைக்காட்சியில். அதனால் இதெல்லாம் வந்து சாமி அவங்க தொலைக்காட்சிகளில் அல்லது இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சரியாக இருக்கிற, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற, அவங்க சொன்னால் சரின்னு சொல்கிற ஜோதிடர்களை உட்கார வச்சு அவங்க நிகழ்ச்சியை பண்ணிக்கிறாங்க. அதுதான் உண்மை. இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு தேர்வு வச்சு இந்த நிகழ்ச்சி ஒன்று போகுது, இந்த ராசி இந்த வருட ராசி பலன் போகுது, இதை பேசுறதுக்கு நீங்களாம் ஃபஸ்ட்லேயே வாங்க ஒரு இன்டர்வியூ வச்சு பார்த்துடலாம், அல்லது செக் பண்ணி பார்த்துடலாம், அல்லது ஜோதிடத்தை பேச வச்சு பார்த்துடலாம், வாங்க ஒரு 10 ஜோதிட விவாதத்தை கூப்பிட்டு பார்த்துடலாம், இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா உங்களுக்கு அதன் மூலமாக தேர்வு பண்ணி உட்கார வச்சா அவங்க ஒரு திறமையான ஆளுகளாக இருப்பாங்க. உங்களுக்கு சாதகமான ஆளுகளை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுனீங்கன்னா அப்புறம் நீங்கள் அவங்க உங்களுக்கு சாதகமாக தான் போவாங்க. இதுதான் உண்மை. இதெல்லாம் சரியான கேள்வியே இல்லை சாமி. இதெல்லாம் வேணும்னே பண்ணுறது, இதெல்லாம் வந்து வேணும்னு முடிவு பண்ணி பண்ணுறது. நான் உண்மையான ஜோதிடர்கள், தெளிவான ஜோதிடர்கள், படித்த ஜோதிடர்கள் எந்த டிபேட்டில் உட்கார்ந்தாலும் சரி விட்டு கொடுக்க மாட்டாங்க ஜோதிடத்தை. எப்படி விட்டு கொடுத்துருவாங்க? எதுவாக இருந்தாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலை ஜோதிடத்தில் இருக்கிறது. வேணும்னு பேசினாலோ அல்ல வேணும்னு ஏதாவது குழப்பினாலோ சரி போ என்னமோ பண்ணிட்டு போட்டு நம்மளுக்கு என்ன அப்படின்னு விடுறது தானே தவிர இதெல்லாம் 100% உண்மை அல்ல.
நிச்சயமா. இவ்வளோ கேள்விகளுக்கும் வந்து தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நிறைய ஜோதிடர்கள் கிட்ட நான் எல்லா கேள்வியுமே வந்து எல்லா தொலைக்காட்சியுமே கேட்டிருப்பாங்க, இந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா யாருமே வந்து இந்த மாதிரி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததா இல்லை. அதே கேள்வியை தான் நான் இப்போ உங்ககிட்ட அவங்க கேட்ட மாதிரி நான் கேட்டேன். ஆனா அதுக்கு வந்து சரியான பதில் நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நல்வாழ்த்துக்கள் சாமி, நல்வாழ்த்துக்கள்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.